மக்களே, welcome to நம்ம Tamil serial express. Exclusive and instant அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. எஸ், ஒரு ஹீரோயினே க்ளூ கொடுத்துருக்காங்க அவங்களுடைய அடுத்த சீரியலுடைய டைட்டிலை பற்றி. ஆக்சுவலாக என்ன சீரியல் அண்ட் எந்த ஹீரோ ஹீரோயின் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, actor Krishna and actress Aarthika ஒரு நியூ சீரியலில் கமிட் ஆகியிருக்காங்க. அண்ட் அதுக்கான பூஜா பிக்சர்ஸ்லாம் கூட ஒரு 3 டேஸ் பேக் உங்களுக்காக ஷேர் பண்ணியிருந்தேன் இல்லையா? ஸோ ரொம்பவே பியூட்டிஃபுல்லான ஒரு ஸ்டார் காஸ்ட் வந்து இருக்காங்க. ஆக்ட்ரஸ் ரியா அபியும் நானும் சீரியலுக்கு அப்புறம் த்ரூ the சீரியலில் இருப்பாங்கன்னு நினைக்கிறேன் இந்த சீரியலில். அண்ட் ஆக்ட்ரஸ் ஷீலா மேம், இவங்களுமே பாண்டியன் ஸ்டோர்ஸ், பாக்யலட்சுமி, நீ நான் காதல் சொல்லிட்டு பேக் டு பேக் 3 சீரியல்ஸ் வந்து ஆக்ட் பண்ணிட்டு இருந்தாங்க. கரண்டாக 2 சீரியல் பண்ணிட்டு இங்கேயுமே வந்து நியூ சீரியலில் கமிட் ஆகியிருக்காங்க. ஸோ ஆக்டர் கிருஷ்ணா அண்ட் ஆர்த்திகா பண்ணுற இந்த சீரியலுடைய டைட்டில் நேம் என்ன அப்படின்னு கேட்டிருந்தீங்க. இந்த சீரியலுடைய டைட்டில் நேம் என்ன அப்படின்றது அஃபிஷியலாக தெரியலனாலும் நம்ம ஹீரோயின் ஆர்த்திகா இருக்காங்க இல்லையா, அவங்க வந்து கையில் ஒரு ஃப்ளார் வச்சுட்டு ஒரே ஒரு குட்டி அந்த சாங் கூட ஃபுல்லாக வந்து வைக்கல, பூவே செம்பூவே அப்படின்னு சொல்லிட்டு அந்த குட்டி சாங் மட்டும் வச்சிருந்தாங்க பேக்ரவுண்ட்ல. ஸோ மேபி அந்த சீரியலுடைய டைட்டில் நேம் பூவே செம்பூவே அப்படின்னு இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. அண்ட் இதே டைட்டிலில் ஆல்ரெடி கலைஞர் டிவிலையுமே ஒரு சீரியல் வந்திருக்கு. ஈவன் அந்த சீரியல்ல வந்து பார்த்தீங்கன்னா ஆக்டர் நியாஸ் இப்போ வந்து 3 முடிச்சு பண்றாங்க இல்லையா, அவங்களும் ஆக்ட்ரஸ் மௌனிகா வீட்டுக்கு வீடு வாசப்படி சீரியல்ல இன்னொரு லீடா இருக்காங்க. ஸோ அவங்க தான் வந்து பேரா அதில் பண்ணியிருந்தாங்க, ஞாபகம் இருக்கு. ஸோ அதே டைட்டிலே வைக்கிறாங்களா இல்லை டைட்டில் வேற ஏதாவது சேஞ்சஸ் பண்றாங்கன்னு தெரியல. ஏன்னா சன் டிவியை பொறுத்த வரைக்கும் பூஜை போடும்போது ஒரு டைட்டில் இருக்கும், அண்ட் ரிலீஸ் ஆகும்போது, அதாவது ப்ரோமோ ரிலீஸ் ஆகும்போது வேற ஒரு டைட்டில் அப்படியே சேஞ்ச் பண்ணியிருக்காங்க நிறைய சீரியல்ஸ்க்கு இது வரைக்கும். ஸோ அந்த மாதிரி ஏதாவது சேஞ்ச் பண்றாங்களான்னு தெரியல. பட் ஆஸ் ஆஃப் நோ பூவே செம்பூவே அப்படின்னு டைட்டில் இருக்கிறதுக்கு ஹைலி சான்சஸ் இருக்கு. ஓகே மக்களே, நெக்ஸ்ட் வீடியோவில் மீட் பண்றேன். எக்ஸ்க்ளூசிவ் அப்டேட்ஸ்க்கு மறக்காம நம்ம யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க.